அடிக்கிற வெயில் பயங்கரமாக இருக்குப்பா சாமி. தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு பசியே ஆக மாட்டேங்குது. இதெல்லாம் எப்படி தான் சமாளிக்கிறீங்க? முதல்ல ஏதோ ஒரு கடையில் மோர் வாங்கி குடிக்கணும். அதை தொலாவிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது. நல்ல தரமாக ஒரு தயிர் வடையும் ஒரு நீர் மோரும் வாங்கியாச்சு. அப்பாடி, ஓரம் உட்காந்து சாப்பிட்டு அப்புறமா போய் வேலையை பார்ப்போம். வெயில் தாங்கவே முடியலையப்பா. வேற லெவலாக இருக்கு தயிர் வடை, சூப்பர். மோர் எப்படின்னு பார்க்கலாருங்க. ம் ரொம்பவும் தண்ணி கலக்கல, நல்லா திக்காக இருக்குது. இது இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா சரவணம்பட்டி, சரவணம்பட்டி செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி குரு அமுதாஸ்னு ஹோட்டல் இருக்கும். நல்லா இருக்குங்க. குரு அமுதாஸ்ன்னு இருக்கும். இந்த டாக்டர் முத்துஸ் ஹாஸ்பிட்டலுக்கு நேர் ஆப்போசிட்டில். முடிஞ்சால் ஒரு வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.